பரிசுத்த விதகமும் பழைய ஏற்பாடு ரெண்டு சாமுவேல் பதினான்காம் அதிகாரம் ராஜாவின் இருதயம் அப்சலோனின் மேல் இன்னும் தாங்களாயிருக்கிறதை செருயாவின் குமாரன் யோவாப் கண்டு அவன் தெக்கோவாவில் இருக்கிற புத்தியுள்ள ஒரு ஸ்திரீயை அழைத்து நீ இழவு கொண்டாடுகிறவளைப் போல துக்க வஸ்திரங்களை உடுத்திக்கொண்டு எண்ணெய் பூசி கொள்ளாமல் இறந்து போனவனுக்காக நெடுநாள் துக்கிக்கிற ஸ்ரீயைப் போலக் காண்பித்து ராஜாவினிடத்தில் போய் அவரை நோக்கி இன்னென்ன பிரகாரமாக சொல் என்று அவள் சொல்ல வேண்டிய வார்த்தைகளை யோவாப் அவள் வாயிலே போட்டான் அப்படியே தெக்கோவா ஊராலான அந்த ஸ்ரீ ராஜாவோடே போய் தரையிலே முகம் குப்புற விழுந்து வணங்கி ராஜாவே ரட்சியும் என்றாள் ராஜா அவளை பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்றதற்கு அவள் நான் விதவையானவள் என் புருஷன் சென்று போனான் உமது அடியாளுக்கு இரண்டு குமாரர் இருந்தார்கள் அவர்கள் இருவரும் வெளியிலே சண்டை பண்ணி அவர்களை விளக்க ஒருவரும் இல்லாதபடியினால் ஒருவன் மற்றவனை அடித்து கொன்று போட்டான் வம்சத்தார் எல்லாரும் உம்முடைய அடியாளுக்கு விரோதமாய் எழும்பி தன் சகோதரனை கொன்று போட்டவனை ஒப்பி அவன் கொன்ற அவன் சகோதரனுடைய பிராணனுக்காக நாங்கள் அவனை கொன்று போடுவோம் சுதந்திரவாளியானான் அவனையும் அழித்து போடுவோம் என்கிறார்கள் இப்படி என் புருஷனுக்கு பேரும் நீதியும் பூமியின் மேல் வைக்கப்படாதபடிக்கு எனக்கு இன்னும் மீதியாயிருக்கிற பொறியையும் அவித்து போட மனதாய் இருக்கிறார்கள் என்றாள் ராஜா அந்த ஸ்ரீயை பார்த்து நீ உன் வீட்டுக்கு போ உன் காரியத்தை குறித்து உத்தரவு கொடுப்பேன் என்றான் பின்னும் அந்த தெக்கோவாவூர் ஸ்ரீ ராஜாவை பார்த்து ராஜாவாகிய என் ஆண்டவனே ராஜாவின் மேலும் அவர் சிங்காசனத்தின் மேலும் குற்றமில்லாதபடிக்கு அந்த பழி என் மேலும் என் தகப்பன் வீட்டின் மேலும் சுமரக்கடவது என்றாள் அதற்கு ராஜா உனக்கு விரோதமாக பேசுகிறவனை என்னிடத்தில் கொண்டு வா அப்பொழுது அவன் இனி உன்னை தொடாதிருப்பான் என்றான் பின்னும் அவள் இரத்தப்பழி வாங்குகிறவர்கள் அழிம்பு செய்து என் குமாரனை அதம் பண்ண பெருகி போகாதபடிக்கு ராஜாவானவர் தம்முடைய தேவனாகிய கர்த்தரை நினைப்பாராக என்றாள் அதற்கு ராஜா உன் குமாரனுடைய மயில் ஒன்றாவது தரையில் விழுவதில்லை என்று கர்த்தரின் ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்றான் அப்பொழுது அந்த ஸ்திரீ ராஜாவாகிய என் ஆண்டவனோடே உமது அடியால் ஒரு வார்த்தை சொல்ல உத்தரவாக வேண்டும் என்றால் அவன் சொல்லு என்றான் அப்பொழுது அந்த ஸ்திரீ பின்னே ஏன் தேவனுடைய ஜனத்திற்கு விரோதமாக இப்படிப்பட்ட நினைவை நீர் கொண்டு இருக்கிறீர் துரத்துண்ட தம்முடையவனை ராஜா திரும்ப அழைக்காததினாலே ராஜா இப்பொழுது சொன்ன வார்த்தையினால் குற்றமுள்ளவரைப் போல் இருக்கிறார் நாம் மறிப்பது நிச்சயம் திரும்ப சேரக்கூடாதபடிக்கு தரையிலே சுவருகிற தன் நீரைப் போல் இருக்கிறோம் தேவன் ஜீவனை எடுத்துக்கொள்ளாமல் கொள்ளாமல் துரத்துண்டவன் முற்றிலும் தம்மை விட்டு விளக்கப்படாதிருக்கும் நினைவுகளை நினைக்கிறார் இப்போதும் நான் என் ஆண்டவனாகிய ராஜாவோடே இந்த வார்த்தையை பேச வந்த முகாந்திரம் என்னவென்றால் ஜனங்கள் எனக்கு பயமுண்டாக்கினதினால் நான் ராஜாவோடே பேச வந்தேன் ஒருவேளை ராஜா தமது அடியாளுடைய வார்த்தையின்படி செய்வார் என்று உமது அடியாளாகிய நான் நினைத்ததினாலும் வந்தேனே ஒழிய வேறில்லை என்னையும் என் குமாரனையும் ஏகமாய் தேவனுடைய சுதந்திரத்திற்கு புறம்பாக்கி அழிக்க நினைக்கிற மனுஷனுடைய கைக்கு தமது அடியாளை நீங்களாக்கி விடும்படிக்கு ராஜா கேட்பார் ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய வார்த்தை எனக்கு ஆறுதலாயிருக்கும் என்று உம்மது அடியாளாகிய நான் எண்ணினேன் நன்மையையும் தீமையையும் கேட்கும்படி ராஜாவாகிய என் ஆண்டவன் தேவனுடைய தூதனைப் போல இருக்கிறார் இதற்காக உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்றாள் அப்பொழுது ராஜா அந்த ஸ்திரீக்கு பிரதியுத்திரமாக நான் உன்னிடத்தில் கேட்கும் காரியத்தை நீ எனக்கு மறைக்க வேண்டாம் என்றான் அதற்கு அந்த ஸ்திரீ ராஜாவாகிய என் ஆண்டவர் சொல்வாராக என்றாள் அப்பொழுது ராஜா இதிலெல்லாம் யோவா புனக்கு உட்கையாய் இருக்கவில்லையா என்று கேட்டான் அதற்கு ஸ்திரீ பிரதியுத்தரமாக ராஜாவாகிய என் ஆண்டவன் சொன்னதற்கெல்லாம் வலது பக்கத்திலாவது இடது பக்கத்திலாவது விலகுவதற்கு ஒருவராலும் கூடாது என்று ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் உமது அடியானாகிய யோவாப் தான் இதை எனக்கு கற்பித்து அவனே இந்த எல்லா வார்த்தைகளையும் உமது அடியாளின் வாயிலே போட்டான் நான் இந்த காரியத்தை உபமானமாய் பேசுகிறதற்கு உமது அடியானாகிய யோபாப் அதற்கு காரணமாயிருந்தான் ஆனாலும் தேசத்தில் நடக்கிறதையெல்லாம் அறிய என் ஆண்டவனுடைய ஞானம் தேவனுடைய ஞானத்தைப் போல் இருக்கிறது என்றாள் அப்பொழுது ராஜா யோவாப்பைப் பார்த்து இதோ இந்த காரியத்தை செய்கிறேன் நீ போய் அப்சலோன் என்னும் பிள்ளையாண்டானை திரும்ப அழைத்து கொண்டு வா என்றான் அப்பொழுது யோவாப் தரையிலே முகம் குப்புற விழுந்து வணங்கி ராஜாவை வாழ்த்தி ராஜா தமது அடியானுடைய வார்த்தையின்படி செய்ததினால் என் ஆண்டவனாகிய ராஜாவின் கண்ணில் எனக்கு தயை கிடைத்தது என்று இன்று உமது அடியானுக்கு தெரிய வந்தது என்றான் பின்பு யோவாப் எழுந்து கேசூருக்குப் போய் அப்சலோமை எருசலேமுக்கு அழைத்து கொண்டு வந்தான் ராஜா அவன் என் முகத்தை பார்க்க வேண்டியதில்லை தன் வீட்டுக்கு திரும்பி போகட்டும் என்றான் அப்படியே அப்சலோன் ராஜாவின் முகத்தை பார்க்காமல் தன் வீட்டுக்கு திரும்பிப் போனான் இஸ்ரவேலர் அனைவருக்குள்ளும் அப்சலோமைப் போல் சௌந்தர்யமுள்ளவனும் மெச்சிக்கொள்ளப்பட்டவனும் இல்லை உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அவனில் ஒரு பழுதும் இல்லாதிருந்தது அவன் தன் தலைமயிர் தனக்கு பாரமாயிருப்பதினால் வருஷந்தரம் கொள்ளுவான் போது அவன் தலைமயிர் ராஜாவுடைய நிறையின்படி இருநூறு சேக்கல் நிறையாயிருக்கும் அப்சலோமுக்கு மூன்று குமாரரும் தாமார் என்னும் பேர் கொண்ட ஒரு குமாரத்தையும் பிறந்திருந்தார்கள் இவள் ரூபவதியான பெண்ணாயிருந்தாள் அப்சலோன் ராஜாவின் முகத்தை காணாமலே இரண்டு வருஷம் எருசலேமிலே குடியிருந்தான் ஆகையால் அப்சலோன் யோவாபை ராஜாவினிடத்தில் அனுப்பும்படி அழைப்பித்தான் அவனோ அவனிடத்திற்கு வரமாட்டேன் என்றான் இரண்டாம் விசையும் அவன் அழைப்பித்தான் அவன் வரமாட்டேன் என்றான் அப்பொழுது அவன் தன் வேலைக்காரரை பார்த்து இதோ என் நிலத்திற்கு அருகே யோவாபின் நிலம் இருக்கிறது அதிலே அவனுக்கு வார்க்கோதுமை விளைந்திருக்கிறது நீங்கள் போய் அதை தீ போடுங்கள் என்றான் அப்படியே அப்சலோமின் வேலைக்காரர் அந்த நிலத்தை தீ போட்டார்கள் அப்பொழுது யோவாப் எழுந்திருந்து அப்சலோமிடத்தில் வீட்டிற்குள் போய் என்னுடைய நிலத்தை உம்முடைய வேலைக்காரர் தீ கொளுத்தி போட்டது என்ன என்று அவனை கேட்டான் அப்சலோன் யோவாபை பார்த்து இதோ நான் ஏன் கேசூரிலிருந்து வந்தேன் நான் அங்கே இருந்து விட்டால் நலம் என்று ராஜாவுக்கு சொல்லும்படி உம்மை ராஜாவினிடத்தில் அனுப்புவதற்காக உம்மை இங்கே வரும்படி அழைப்பித்தேன் இப்போதும் நான் ராஜாவின் முகத்தை பார்க்கட்டும் என்மேல் குற்றம் இருந்தால் அவர் என்னை கொன்று போடட்டும் என்றான் யோவாப் ராஜாவினிடத்தில் போய் அதை அவனுக்கு அறிவித்தபோது அப்சலோமை அழைப்பித்தான் அவன் ராஜாவினிடத்தில் வந்து ராஜாவுக்கு முன்பாக தரையிலே முகம் குப்புற விழுந்து வணங்கினான் அப்பொழுது ராஜா அப்சலோமை முத்தமிட்டான்